திருச்சிற்றம்பலம். திருமுலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பொதுவாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இந்த படைப்பு இந்த பிறப்பு அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பானது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதே ஒரு பெரிய சிறப்பு தான். ஏன்னா நம்ம கண்ணுக்கு எதிரே நம்ம பார்க்குறோம், ஜட பொருளாக இந்த பிரபஞ்சத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் பேச முடியாது, உணர முடியாது, நகர முடியாது. அந்த மாதிரி பொருட்களை நம்ம நிறைய பார்ப்போம். அதே சமயத்தில் ஒரு சில விஷயங்களை மட்டும் செய்யக்கூடிய சில உயிரிகளையும் நம்ம பார்ப்போம். இந்த நம்ம பார்த்தோம்னா இந்த பாக்டீரியா, வைரஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது இந்த அமீபான்னு சொல்லக்கூடியது, மரங்கள், விலங்குகள். விலங்குகள்லையும் குறிப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா வேட்டையாடக்கூடிய விலங்குகள் அல்லது தாவர உண்ணிகளாக இருக்கக்கூடியவை. அது மாதிரி நிறைய வகை உயிரினங்களை நாம் பார்க்கின்றோம். இப்போ இதையெல்லாம் தாண்டி ஒரு மகத்தான படைப்பாக நம்மை நாம் கருதி கொள்கின்றோம். ஏனென்றால் நம்மால் நகர முடிகிறது, சிந்திக்க முடிகின்றது, வேலை செய்ய முடிகிறது, பொருளீட்ட முடிகிறது, சம்பாதிக்க முடிகிறது, மற்றவர்களை கஷ்டப்படுத்த முடிகிறது, மற்றவர்களை ஆனந்தப்படுத்த முடிகின்றது. இந்த மாதிரி எல்லா செயலையும் நம்மால் செய்ய முடிகிறது. அப்படிங்கிறனால நம்மை நாம் மகத்தான படைப்பாக எண்ணிக்கொள்கின்றோம். இதில் பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா சிறு சிறு உயிர்களிடம் அந்த அறிவு அப்படிங்கிறது மங்கி போய் கிடந்தது. கொஞ்சம் தெளிவாக தெளிவாக அது அப்படியே அடுத்தடுத்த நிலைக்கு வந்து இன்று மனித பிறவியாக அது பரிணமித்திருக்கிறது. சரி, இது ஒரு முடிவான பிறவியாக இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் கண்டிப்பாக இது ஒரு முடிவான பிறவியாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன் அப்படின்னா நம்ம அறிவியலாளர்களாகட்டும் அல்லது ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த மனிதர்களாகட்டும் எல்லாத்த பற்றியும் கேள்வி எழுப்பியிருக்கோம் இல்லையா? ஞான வழியில் பார்த்தோம் அப்படின்னா பார்க்கின்ற எல்லா பொருட்களை பற்றியும் கேள்வி எழுப்ப வேண்டும், மாற்று கருத்தே இல்லை. தண்ணீர் ஏன் ஓடுகிறது, மழை ஏன் நிற்கிறது, மழை ஏன் பெய்கிறது, இந்த மாதிரி பார்க்கின்ற எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு கேள்வி மனிதனுக்குள் இருந்திருக்கும். அதை தேடி மனிதன் அறிந்தும் கொண்டான், அறிவியல் பூர்வமாக அறிந்தும் கொண்டான். இது எல்லாம் புற உலகத்திலே இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விடையாக மனிதனுக்கு அது அமைந்தது. அனைத்திற்கும் விடையை கண்டானா இன்னும் தேடிக்கொண்டே மனிதன் இருக்கின்றான். தேடி என்பதை விட இன்னும் அறிவு தெளிவு பெற்றுக்கொண்டே இருக்கின்றான். ஒவ்வொன்றை பற்றியும் புதிதாக அறிந்து கொண்டே இருக்கின்றார். ஏதாவது ஒரு கோட்பாட்டை இன்று உண்மை என்று தெரிந்து நாம் அறிவித்து விட்டோமேனில் அதே கோட்பாடு ஒரு 10-15 வருடத்திற்கு பிறகு இல்லை, அது இன்னும் மேம்பாடு அடைந்திருக்கிறது அப்படின்னோ, அல்லது முன்னர் சொல்லியது தவறு இப்பொழுது சொல்வதுதான் உண்மை என்றோ புதிய கோட்பாடு வருகின்ற அளவுக்கு மனிதனின் அறிவு விரிவாகி கொண்டே போகிறது. அது பார்க்கின்ற பொருளாக இருந்தாலும் சரி, நம்மால் பார்க்க இயலாத பிரபஞ்சத்தில் ஆங்காங்கே வியாபித்திருக்கின்ற பொருட்களாக இருந்தாலும் சரி, மனிதனின் அறிவு அப்படிங்கிறது எல்லை கடந்து விரிவடைந்து செல்வதை நாம் பார்க்க முடிகிறது. சரி, இப்ப இந்த புறப்பொருட்களை மட்டும் இவ்வாறு பார்த்தால் மனிதனின் அறிவு விரிந்து விடுமா, அகன்று விடுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா இருக்கும். ஆனாலுமே நம்ம பாரத பூமியில வாழ்ந்த ஞானியர்களும் சரி, சித்தர்களும் சரி, புற உலகத்திலே இருக்கக்கூடிய பொருட்களுக்கு எவ்வாறு கேள்வியை எழுப்பினார்களோ அதே போலவே தன்னுடைய பார்வையை அகத்தே திருப்பினார்கள். ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல ஏதேனும் ஒரு பொருளை எடுத்து ஆய்வு செய்தால் என்ன இருக்குமோ அது இந்த உடலிலும் இருக்கும் என்பதை அவர்கள் ரொம்ப ஆழமாக நம்பினார்கள். அதனால் உடலை ஆராய வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அவர்கள் சென்றார்கள். அதன் வழியாகத்தான் அகமுக தேடல் அப்படிங்கிறது ஆரம்பமானது. அக வழிபாடு அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பா. நம்ம எங்கோ இருக்கின்ற இறைவனை எங்கோ இருக்கிறார் என்று நினைத்து கொண்டு வழிபட்டால் அது எப்படியுமே நமக்கு உகந்ததாக இருக்காது. இங்கே இருக்கின்ற இறைவன் என்னுள் இருக்கின்றான் என்பதை உணர்ந்து அகமுகமாக தேடி அவரை உணர்ந்து கொண்டு அவரை வழிபடும் பொழுது கண்டிப்பாக அது நமக்கு மேன்மை அளிக்கக்கூடிய வகையிலே இருக்கும் என்பதைத்தான் நமது சித்த பெருமக்கள் கண்டறிந்தனர். சரி, சித்த பெருமக்கள் கண்டறிந்து அனைத்தையும் குறிப்புகளாக எடுத்து வைத்தார்கள். நாம் அந்த வகையிலே எந்த முயற்சியும் செய்யவில்லை. நிறைய பேர் அதை எடுத்து நமக்கு கூறியிருக்கிறார்கள். எதற்காக கூறுகிறார்கள்? லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சித்த பெருமக்கள் வாழ்ந்து சில சுவடுகளை விட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் செய்த பயிற்சி அல்லது அவர்கள் செய்த முயற்சியின் காரணமாக அவர்கள் கண்டவற்றை எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். அந்த கோடிக்கணக்கான நபர்கள் சொன்னதை ஒரு லட்சக்கணக்கான நபர்கள் இன்று வாழுகின்ற 500-600 கோடி பேர் மக்களுக்கு எடுத்து சொல்கிறார்களே, ஏனென்றால் அத்தனை மக்களும் அதை புரிந்து கொள்ளப் போவதில்லை. அதில் ஒரு சில லட்சமாவது காது கொடுத்து கேட்பார்கள், அதில் ஒரு சில ஆயிரமாவது அதை முயற்சி செய்வார்கள், அதில் ஒரு சில நூறு நபர்களாவது அதிலே மேன்மை அடைகிறார்கள் அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பானதாக இருக்கும் என்பதைத்தான் நிறைய பேர் எடுத்து கூறுகிறார்கள். அதனுடைய தாற்பயத்தை அகமுகமாக தேடுங்கள், அக வழிபாடு அப்படிங்கிற தாற்பயங்களை எல்லாம் நமக்கு எடுத்து சொல்கிறார்கள். அப்ப அந்த அகமுக வழிபாடு அப்படிங்கிறத நம்ம செய்கின்றோம் அப்படின்னா அந்த சித்த நிலையில ஒரு பெரிய நிலை. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, ஒவ்வொரு உயிராக பிரிந்து மனிதனாக பிறந்திருக்கின்றான் அப்படிங்கும் போது மனிதனிலே பார்த்தா அறிவு மங்கிய நிலை, எதுவுமே இல்லாம இருக்கிறது. அப்புறம் ஒரு சிற்றறிவு படைத்தவர்கள் தான் மனிதன். இருந்தாலும் அந்த பேரறிவை அடைய வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு பிறவியிலும் பார்த்தீங்க அப்படின்னா சில ஞானங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், சில விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும்.
எதுவுமே இல்லாமல் அப்புறம் படிப்பறிவு பெற்று படிப்பிலே உயர்ந்து இந்த மாதிரி ஒவ்வொரு நிலைகளாக ஒவ்வொரு பிறவியிலும் அடைந்து அடைந்து, அதாவது ஆன்மீகம் சம்பந்தமாக ஒரு தெளிவு பெற்று பெற்று ஒரு காலகட்டத்திலே சித்த நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அறிவு தெளிவு பெற்ற நிலை, தன்னைத்தான் அறிந்து கொள்ளக்கூடிய நிலையாக ஒரு பிறவி கிடைக்கிறது என்றால் அது இறைவனின் கருணையை தவிர வேறு எதுவுமாக அது இருப்பதற்கு வாய்ப்பில்லை. காரணம், ஒவ்வொரு பிறவியிலும் பண்பட்டு பண்பட்டு இதுதான் அப்படிங்கிறத உணர்ந்து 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 அடுத்த பிறவி எடுக்கும் பொழுது ஒரு தெளிவான நிலையை இந்த மனது அடையும். அப்போது அடையும் பொழுது உண்மையாக இறைவன் எங்கிருக்கின்றார் என்பதை அதை உணர்ந்து கொள்கிறது. தன்னுள் தேடுகின்றது மனது, தன்னுள் இருக்கின்ற ஜோதியை அறிந்து கொள்கின்றது, அதனுடனே லயத்து போகின்றது. அப்படிங்கும் போது அது பேரானந்த நிலையிலே இருக்கும் பொழுது அந்த உயிருக்கு ஆனந்தம் அப்படிங்கிறது வெளியே இருந்து கிடைப்பதில்லை அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளும். அது அந்த பிறப்பு இறப்பு என்னும் சூழலிலிருந்து நம்மை மீட்டு கொண்டு வருவதாக இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாது. அப்படிப்பட்ட தேடல் எப்பொழுது கிடைக்கிறதுனா அந்த சித்தர்கள் போன்று ஒரு பிறவி நாம் எடுத்து வரும் பொழுதுதான். அப்ப அதுக்காக நாம் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். இப்பொழுது நாம் சித்தர்களாக பிறக்கவில்லை என்று எண்ணக்கூடாது. ஒவ்வொரு பிறவியிலும் ஐயனையே மனதில் நினைத்து அந்த பேரானந்தத்தை அடைய வேண்டும் என்பதை மனதில் ஒரு உறுதியாக வைத்துக்கொண்டு நாம் போராடும் பொழுது நாம் ஒரு கட்டத்தை எட்டுவோம். அந்த இடத்திலிருந்து அடுத்த பிறவி தொடங்கும், அதே நிலையிலிருந்து தொடங்கும் என்பது நம்பிக்கை. கண்டிப்பாக அது இறைவனின் அருளால் நிகழட்டும். அவ்வாறு நிகழும் போது ஒரு தெளிவை பெறும் பொழுது இந்த பிறப்பு இறப்பு என்னும் சூழலிலிருந்து நம்மால் எளிதில் வெளியே வர முடியும் அப்படிங்கிறதையும் நிறைய ஞானியர் பெருமக்கள் நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். நாம் செய்ய வேண்டியது இந்த பிறவியல் நேரத்தை வீணாக்காமல் இறைவனை பற்றியும் இந்த இயற்கையை பற்றியும், இயற்கை என்பது நாம் உடலில் எவ்வாறு வியாபித்திருக்கிறது என்பதை பற்றியும் அகமுகமாக தேடி அறிந்து கொள்ளும் பொழுது சில சூட்சமங்களை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது அந்த சூட்சமத்தின் வாயிலாக நிறைய விஷயங்களை நாம் செய்யும் பொழுதும் நம்ம வாழ்க்கையில மேம்பாடு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். எல்லா விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஒரு சில விஷயங்கள் நாமே மறக்கணும்னு நினைச்சாலும் மறக்க முடியாது. சில விஷயங்களை நம்ம மறக்கவே கூடாதுன்னு நினைச்சிருப்போம், மறந்துருப்போம். இதுக்கு எல்லாத்துக்குமே வித்தியாசம் உண்டு. உதாரணத்துக்கு இப்போ வாழ்க்கையில நம்ம முதன்முறையா போன சிவாலயம் எது அப்படின்னு உங்களுக்குள்ள கேள்வி கேட்டு பாருங்க. அதற்கான பதில் தெரிகிறதா அப்படிங்கிறத கேள்வி கேட்டு பாருங்களேன். நிறைய சிவாலயங்களுக்கு நம்ம போயிருப்போம். ஆனால் முதன்முறையாக இங்கே தான்ப்பா நான் போனேன் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அது எந்த ஆலயம்?
அது ஞாபகம் இருக்கு அப்படின்னா அது நம்ம ரொம்ப பாதிச்சிருக்கு அப்படிங்கறது அர்த்தம். பாதிச்சிருக்கு அப்படின்னா நம்மளை மாற்றி இருக்கிறது. அதுக்கப்புறம் தான் நான் நிறைய சிவாலயங்களுக்கு போக ஆரம்பிச்சேன், அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா முதல் அப்படிங்கிற அந்த விஷயம் ஒரு ஆரம்ப புள்ளி. எப்பொழுதுமே அந்த ஆரம்ப புள்ளி சரியாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல அது நம்மை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்து செல்லும், அதுல மாற்று கருத்தே இல்லை. இப்ப இந்த ஞாபகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நம்ம எப்படி கையாள்கின்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டு பார்த்தோம்னா, சில விஷயங்கள் மறக்க வேண்டியவை, சில விஷயங்கள் மறக்கக்கூடாதவை. சில விஷயங்கள் நாம் நினைத்தாலும் அதை மறக்கவும் முடியாது, மறக்காமல் இருக்கவும் முடியாது. இந்த மாதிரி பல குழப்பமான விஷயங்களுடன் நம்ம வாழ்க்கையானது பயணித்துக் கொண்டே இருக்கும். இதுல மனசுக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. ஒரு விஷயத்தை நினைக்காத அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அந்த மனசு இருக்கு இல்லையா, அதைத்தான் திரும்ப திரும்ப நம்மளுக்கு ஞாபகப்படுத்தும். இந்த விஷயத்தை கிச்சுன்னு பிடிச்சுக்கோ, இதை நான் என்னைக்கு மறக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா அதை மறக்கடிச்சிடும். அப்ப இந்த மனது அப்படிங்கிறது நம்மை மயக்குகின்ற மாயை அப்படிங்கிறோட சேர்ந்தே செயல்படக்கூடிய ஒரு விஷயம். இப்ப இறை ஆற்றலுடன் நாம் இணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். விடவே விடாது, விடவே விடாது. அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஒரு ஆலயத்திற்கு போறதுக்கோ அந்த இறை சக்தியை உணர்வதற்கோ நம்மை விடவே விடாது. நம்ம கவனத்தை சிதறடிக்கும் மனசு. நம்ம முந்தானேத்து பார்த்த படமா இருக்கலாம், அல்லது கேட்ட பாட்டா இருக்கலாம், அது ரொம்ப அற்புதமா இருக்குமே, அது ரொம்ப அற்புதமா இருக்குமே அப்படின்ட்டு நம்ம மனசு என்ன பண்ணும்னா நம்மளை திசை திருப்பி விடும். அப்ப இந்த மனது எப்போது இறையாற்றலுடன் ஒன்றி காணப்படும் அப்படிங்கிறத தான் நமக்குள்ள கேட்க வேண்டிய பெரிய கேள்வி. ஒன்றுமா முதல்ல இந்த மனது இறையாற்றலுடன் ஒன்றுமா? கண்டிப்பா ஒன்றிவிடும், கண்டிப்பா ஒன்றிவிடும். ஏன்னா இதுக்கு இருக்க நிறைய ஆசைகள் இருக்கு இல்லையா, இந்த ஆசைகளை எல்லாம் நம்மை செய்ய தூண்டும் இந்த மனசு. அதை பாரு, இதை பாரு, அதை கேளு, இதை கேளு. ஆனா அதை விட மேன்மை அப்படிங்கிறது எது அப்படின்னா இறை மந்திரங்கள், இறை உணர்வு. அது மனசுக்கும் தெரியும். எல்லாத்த விட பெருசு எது? இறை சக்தி அப்படிங்கிறது. அது மனதுக்கும் தெரியும். அப்ப அது ஏன் அதோட ஒன்றி போக விடுவதில்லைன்னா, அதுக்கப்புறம் அந்த இறை உணர்வுடன் நாம் ஒன்றி விட்டால் அதோடைய ஆசை அப்படிங்கிறது கண்டிப்பா நிறைவேறாது. ஆசைன்னா என்ன? சின்ன சின்ன ஆசைகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நிறைவேறாதுன்னு அதுக்கு தெரியறனால இதோட ஒன்றி போக செய்யவே விடாது. இப்ப உதாரணத்துக்கு தெளிவான மனதுடன் நீங்க ஆலயத்துக்கு போறீங்க, ரொம்ப சுத்தமான மனசு. நம்ம இயல்பா ஆலயத்துக்கு போறதில்ல, இயல்பா ஆலயத்துக்கு போறப்ப அது வேணும் இது வேணும்னு கேட்டு போவோம். எதுவுமே வேண்டாம், ஆலயத்துக்கு போற இறை அனுபவத்தை பெறணும் அப்படின்ட்டு போறீங்க. மனசு ரொம்ப சுத்தமா இருக்கும். அது மற்ற ஆசைகளை பத்தியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காது. அங்க போனதுமே அந்த இறை ஆற்றல் எந்த இடத்தில் உணரப்படுகிறது அப்படிங்கிறத அப்படியே கவனித்து கொண்டே இருக்கும்.
அது உணரப்படுகின்ற தருவாயிலே நமக்கு ஏதேனும் ஒரு சமிக்கைகளை கொடுக்கும். உடல் சிலுக்கிறதா இருக்கலாம், உச்சந்தலையில ஒரு உணர்வா இருக்கலாம், அல்லது மூலாதாரத்தில் ஏற்படுகின்ற ஒரு அதிர்வா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நமக்கு ஏற்படுத்தி இந்த இடத்தில் இவ்வாற்றல் இருக்கிறது அப்படிங்கிறத உறுதி செய்து கொடுக்கும். இது நேர்மறை ஆற்றல், எதிர்மறை ஆற்றல் இல்லை, உங்களால் உணரக்கூடிய ஒரு ஆற்றல் அவ்விடத்திலே இருக்கிறது அப்படிங்கிறத மனசு நம்மளுக்கு தெளிவா சொல்லும். அதே நீங்க என்ன பண்ணுங்க, ஏதாச்சும் வேண்டுதல் வைக்கிறதுக்காக ஆலயத்துக்கு போங்களேன். இது வேணும் அது வேணும் அப்படின்ட்டு நம்ம ஆலயத்துக்கு போறோம் அப்படின்னா இறையாற்றலை அந்த மனது நம்மை உணர வைக்க உணர வைக்காது. உணர்ந்தாலும் அதை நமக்கு சுட்டி காட்டாது. இவ்விடத்திலே இவ்வாற்றல் இருக்கிறதுன்னு உணரவே முடியாது. அப்ப இந்த இடத்துலதான் நம்ம வேறுபடுகின்றோம். எப்படி வேறுபடுகின்றோம் அப்படின்னா, இறை ஆற்றலை நம்மால் எப்படி உணர முடியும் அப்படின்னா, சுத்தமான மனசு, ஒரு குழப்பம் இல்லாத மனதாக இருக்கின்ற பட்சத்திலே அதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இல்ல குழப்பத்தோடு இருக்கு அப்படின்னா அவ்வளவு சீக்கிரத்துல அந்த உணர்வை நம்மால் உணர முடியாது அப்படிங்கிறத தான் தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப வாழ்க்கையில இறை அனுபவங்களை பெற வேண்டும் அப்படின்னா மனதிற்கு அமைதி முக்கியம். ஆசைகள் அதிகமாக இருத்தல் கூடாது. அதற்கான ஆசையே இருக்கக்கூடாதுன்னு இல்லை, அதை படிப்படியாக குறைத்து கொண்டு இறை ஆற்றலை உணர வேண்டும் என்ற வேட்கை வரும் பொழுது அதை உணரச் செய்யும். இருக்கின்ற இருப்பிடத்திற்கு தகுந்த மாதிரி மனசு வேலை செய்யும். சான்றோர்கள் அமர்ந்திருக்கின்ற அவையிலே கண்ணாப்பினால் மனசு யோசிக்காது. அவர்கள் என்ன பேசுறாங்கன்னு கவனிக்க தோணும். ஒரு சில கட்டத்துல படம் பார்க்க போறீங்கன்னா அந்த சூழ்நிலையை அனுசரிச்சு போகும். கூட்டமா கசகசன்னு இருக்கிற சூழ்நிலையா இருக்கு அப்படின்னா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு தொடர்ந்து வற்புறுத்தும். இந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு அந்த மனதானது செயல்படுகிறது. இந்த மனது செயல்படுகின்ற விதத்தை நாம் அறிந்து விட்டால் கண்டிப்பா இறை அனுபவத்தை நம்மால் பெற முடியும். அதை கவனிக்கணும். இது எந்த நேரத்தில் எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே அது நமக்கு பல வழிகளை காட்டும். அதில் மாற்று கருத்தே இல்லை. அதில் சரியான வழியை நாம் பின்பற்றி செல்கின்றோம் என்றால் நமது வாழ்க்கை மேன்மையை அடையும் அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை. ஒன்றும் இல்லைங்க, இறைவன் ஆட்டு வைக்கின்றார், நாம் ஆடுகின்றோம், அவ்வளவுதான் ஒரே விஷயம். இதை மனசுல வச்சுக்கணும். எனக்கு சில விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன, அதை அடியேன் செய்கின்றேன், அதை இறைவன் சொன்ன வாக்கு நான் செய்கின்றேன். இதுல என்னோட பங்கு என்ன அப்படின்னா கருவியாக இருந்து செயல்படுகின்றேன். ஒரு விஷயத்தை கொடுத்துட்டார், அதை செய்கின்றேன். அது இந்த எண்ணத்திற்கு ஏற்றவாறு, இந்த உடலுக்கு கொடுக்கப்பட்ட எண்ணத்திற்கு ஏற்றவாறு அடியேன் செய்கின்றேன். அவ்வளவுதான் இதுல இருக்கக்கூடிய ரகசியம். அப்ப இதை புரிந்து கொண்டு நாம் செயல்பட்டோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா ஒரு பெரிய இடத்தை நம்மால் எட்ட முடியும். அது உணர்வு ரீதியாக எட்ட முடியும் அப்படிங்கிறதா முக்கியம். அப்ப அந்த ஞாபகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பெரிய பங்கு வகிக்கிறது. ஒரு தரக்க இறையாற்றலை மனது உணர்ந்து விட்டால் அவ்விடத்திற்கு செல்லும் பொழுது அல்லது அந்த இடத்தில் செல்லும் பொழுது உங்கள் மனநிலை என்னவாக இருந்தது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். அதே மாதிரியான மனநிலையிலே நீங்கள் வேறெங்கும் செல்லும் பொழுது அங்கு அந்த ஆற்றல் குவிந்து கிடக்கிறது அப்படிங்கும்போது அதை உங்களை உணரச் செய்யும். ஏன்னா இந்த சின்க்ரனைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அது ஒன்றி விடுதல் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு இடத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை அதை உணர்ந்து கொண்டால் அது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். இந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தால் அங்கே இப்படிப்பட்ட ஆற்றல் இருக்கலாம் அப்படிங்கிறத. அப்ப அங்கே போகும்போது இயல்பா நீங்கள் அந்த ஆற்றலை உணர ஆரம்பிப்பீர்கள். அதை மறக்கவே மறக்காது மனசு. ஒரு தடவை அந்த அனுபவம் கிடைத்து விட்டது அப்படின்னா அந்த அனுபவத்தை தேடி போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த பொருள் சார்ந்த அனுபவங்கள் எல்லாம் ஞாபகத்தில் இருந்தாலும் மறந்துவிடும். ஆனா அருள் சார்ந்த விஷயங்கள் இருக்கின்றல்லவா, அந்த அனுபவங்கள் நாமே மறக்க வேண்டும் என்று நினைத்தாலும் மறக்க முடியாது. ஏன்னா அது எல்லையில்லா ஆனந்தமாக இருந்திருக்கும், நம்மால் மறக்க முடியாத அனுபவமாக இருந்திருக்கும். அதன் காரணமாக அதை நம்மால் மறக்கவும் முடியாது, அதை விட்டு நீங்கவும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் அப்படின்னா அதுல எல்லளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். பெற வேண்டியது இறை அனுபவத்தை, மறக்க வேண்டியது பொருள் அனுபவத்தை. இதை தெளிவாக புரிந்து கொண்டால் மனம் செயல்படும் அந்த முறையை நாம் அந்த பேட்டர்ன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மனது எப்படி செயல்படுகிறது, எந்த சூழ்நிலையில் எப்படி செயல்படுகிறது, இதையெல்லாம் நாம் உணர்ந்து கொண்டோம்னா மனதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டாம். அது போற போக்குலே போகலாம். ஆனா இறை அனுபவத்தை என் மனதானது தேடி செல்லும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு இதுல எதுவும் அனுபவங்கள் இருக்கு அப்படின்னா யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா இது சொன்ன வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையிலே பிரதிபலித்திருக்கும்.
மனசில் பெரிய குழப்பம் இருக்கும். இந்த குழப்பத்தை தான் எப்படி தீர்க்கிறதுன்னு இப்போ பார்க்க இருக்கோம். இப்போ மனதுக்குன்னு ஒரு இயல்பு உண்டு. மனம் எங்கே இருக்குன்ற ஆராய்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மனசுக்குன்னு ஒரு இயல்பு உண்டு. ஏதாவது ஒரு நிகழ்வு நிகழ்ந்து விட்டால் அதை அப்படியே படம் பிடிச்ச மாதிரி பிடிச்சி வச்சுக்கும், அதவே நினச்சிக்கிட்டு இருக்கும். ஏதாச்சும் ஒரு தர்ம சங்கடமான நிலைமை ஏற்பட்டு விட்டால் அதிலிருந்து மீண்டு வர முடியாதது காரணம் அந்த மன ஓட்டமானது அதை பற்றியே எண்ணிக்கொண்டு சதா அதை பற்றியே நினைத்து கொண்டே இருக்கும். அதனால தான் சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகளிலிருந்து நம்மால் வெளிவர முடிவதில்லை. ஒரு சில விஷயங்களை இந்த மனசு உடனே மறந்து போயிடும். முக்கியமான விஷயமா இருக்கும், ஆனால் அதை மறந்து போயிடுக்கும். நாமளும் நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி பார்ப்போம், எப்படியாச்சும் வந்துட்டு அதை நம்ம நினைவுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு நினைவுக்கே வராது. ஒரு சில விஷயங்கள் நாம் நினைத்து பார்க்க விரும்பாத விஷயங்கள் அடிக்கடி நம்ம நினைவுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. இந்த மனம் சம்பந்தப்பட்டதில் பல விஷயம் இருக்குது. இப்போ ஒரு விஷயத்தை நான் மறக்கணும்னு நினைக்கிறேன், என்னால் மறக்க முடியல. ஒரு விஷயத்தை நான் நினைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் அதை நினைவுபடுத்த முடியல. மனதுக்கு இப்படிப்பட்ட தன்மை உண்டு.
இப்போ இதிலிருந்து ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணுன்னா, ஒரு விஷயத்தை நான் ஆழமாக என் மனசுக்குள்ளே கொண்டு போயிட்டேன் அப்படின்னா அது என் மனதை விட்டு நீங்காது. இந்த தர்ம சங்கடமான சூழ்நிலைகள்லாம் நம் மனதை ஆழ பாதித்திருக்கும் அப்படிம்பாங்க. அதனால் அதை நம்மளால் மறக்கவே முடியாது. எப்படி எத்தனை வயசானாலும் சரி, அதுக்கப்புறம் கேட்டால் கூட கரெக்டாக அதை பற்றி நம்மளால் சொல்ல முடியும் சரியா. இப்போ இதை வந்து நம்ம ஆன்மீகத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியுமா? கட்டாயமாக இதை நம்மளுக்கு சாத்தியமாக இதில் இருக்க சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து ஆன்மீகத்தில் நமக்கு சாதகமாக அதை பயன்படுத்த முடியும். எந்த ஒரு விஷயம் நம் ஆழ் மனதை பாதிக்கிறதோ அது நினைவில் இருக்கும். அப்போ ஆழ் மனதின் மூலமாக அல்லது ஆழ் மனதிலே எம்பெருமான் சிவபெருமானை நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு வேறு எதிலும் கவனம் திரும்பாது. எப்போ பார்த்தாலும் அவரோட நினைவிலேயே இருப்பார்கள். சதா சிவபெருமானையே நினைத்து கொண்டு இருப்பார்கள். இப்போ எல்லா நேரமும் சிவபெருமானையே நினைத்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு வினை அப்படிங்கிறது இருக்குமா? ஏன்னா நல்வினை தீவினையை பற்றி நம்ம பேசுவோம். நம்ம செய்கின்ற செயலுக்கு கர்மாக்கு ஏற்ப அந்த நல்வினை தீவினைங்கிறத பற்றி நம்ம பேசும்போது எதுவுமே இல்லை, இந்த உடல் வந்து செயலற்று போகின்ற வகையில் அல்லது அந்த மாதிரியான நிலையில் அமர்ந்து சதா சிவபெருமானையே நினைத்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும்போது நமக்கான அந்த வினை பயன் அப்படிங்கிறது அருந்து போகிறது. நம்ம இறைவனை மறக்காமலே இருக்கோம். நெஞ்சத்தில் வைத்து அந்த வினை துன்பங்கள், ஒரு செயலினால் வரக்கூடிய துன்பம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் அறுக்கக்கூடிய தன்மை இறைவனை பற்றி நம் மனதில் ஆழ உருவேற்றி வைப்பதனால் உண்டாகும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ இந்த சிவபரம்பொருள் எங்கே வீற்றிருக்கின்றார் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சுத்தமான நெஞ்சம், சுத்தமான நெஞ்சத்திலே அவர் குடியிருப்பார். இந்த வினையெல்லாம் இருக்கு இல்லையா, நல்வினை தீவினை, இதனால் நன்மையும் கிடைக்கும் தீமையும் கிடைக்கும். அதனால நம்மளுக்கு வேதனையும் கிடைக்கும் சில நேரத்தில். அந்த மாதிரி வேதனையிலிருந்தெல்லாம் நாம் மீண்டு வர வேண்டும், துன்பங்களிலிருந்தெல்லாம் நாம் மீண்டு வர வேண்டும், அதை நாம் அனுபவிக்காமல் தப்பித்து கொள்ள வேண்டும் அப்படின்னா எப்பவுமே அவரோட நினைவில் இருந்தால் போதும், அவருடைய மந்திரத்தை சொல்லி கொண்டிருந்தால் போதும், நம்மை எந்த தீவினைகளும் நெருங்காது, எந்த துன்பமும் நெருங்காது. ஏன்னா உங்கள் மனசு எதை பற்றி மட்டும் யோசிச்சுட்டு இருக்குன்னா ஐயனை பற்றியே யோசித்து கொண்டிருக்கும், ஐயனை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கும், அந்த சிவத்தை பற்றி, சிற்றம்பலத்தை பற்றி. இப்போ அதை பற்றி கொண்ட மனது அதிலேயே லயத்து அதிலேயே ஊறி போய் இருக்கும். அப்போ அங்கே வேறு எந்த சிந்தனைக்கும் இடம் இருக்காது.
மற்ற சிந்தனைகள் இருந்தால்தானே நமக்கு துன்பம் வருவதும் இன்பம் வருவதும். இது இறைவனை பற்றியே நினைத்து கொண்டிருத்தல், சதா அவரை பற்றியே எண்ணிக்கொண்டிருக்கும் போது கிடைப்பது இன்பமாக மட்டுமே இருக்கும். அதுவும் அலாதியான இன்பம், சொல்லிலடங்காத இன்பமாக இருக்கும். இன்னது என்று யாராலும் கூற முடியாத இன்பமாக இருக்கும். அவருடைய நினைவிலே இருப்பவர்களுக்கு அது சாத்தியமாகும். அப்படிப்பட்ட இறைவன் நம் மனதிலே குடியேறிவிட்டால், அப்படிப்பட்ட இறைவன் நம் மனதிலே குடியேறிவிட்டால் இன்பம் துன்பம் இல்லாத அந்த பிறப்பறுக்கும் நிலையை நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் எல்லளவும் வேண்டாம். ஏன்னா எல்லோருமே எதிர்பார்ப்பது இந்த பிறவி துன்பத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றுதான். அந்த பிறவி துயரிலிருந்து நம்மை மீட்டு எடுக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி அப்படின்னா அது சிவபெருமானுக்கு அச்சக்தி உண்டு. அவர் நினைக்கணும், நம்ம அந்த அளவுக்கு அவரை நினைக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த இன்பமானது கிடைக்கும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். அதைத்தான் நினைப்பும் மறப்பும் இல்லாதவர் நெஞ்சம் வினைப்பற்று அறுக்கும் விமலன் இருக்கும், வினைப்பற்று அறுக்கும் விமலனை தேடி நினைக்கப்பெறில் அவன் நீலியனாமே அப்படிங்கிற பாடல் மூலமாக குறிப்பிடுவாங்க. நம்ம நெஞ்சம், நம்ம மனது முழுவதுமாக இறைவனை சரணடைந்து விட்டால், அவரை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்தால், அவர் திருநாமத்தையே சொல்லி கொண்டிருந்தால், செய்கின்ற வினைகள் ஏதும் இல்லாமல் அவன் நாமத்திலே நாம் உருகி உருகி அவருடையே கலந்து நமக்கு எந்த வினையும் இல்லாமல் அந்த நினைவு என்னும் இன்பத்திலேயே மூழ்கியிருப்போம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் நண்பர்களே. அதை விட மேலான இன்பம் வேறு ஏதும் இல்லை அப்படிங்கிறத தெரிந்து கொண்டாலே போதுமானது. அதை அனுபவிக்கும் வாய்ப்பு பெற்றவர்கள் மகாபாகியசாலிகள். இறைவனை பற்றி பேசுவதை விடவும், இறைவனை பற்றி சிந்திப்பதை விடவும், சதா சர்வ காலமும் அவர் நினைவிலேயே இருப்பதை விடவும் வேறென்ன வேலை இங்கு இருந்துவிடப் போகிறது? ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்பத்தை தேடி வெளியே ஓடுகிறார்கள். இன்பத்தை தேடி வெளியே ஓடுகிறார்கள். பணத்தின் மூலமாக இன்பம் கிடைக்கும் என்று அந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக அல்லோலப்பட்டு சம்பாதித்து பெட்டி பெட்டியாக அடுக்கி வைத்து கொண்டு அதை பார்க்கும் பொழுது பயம் வருகிறதே தவிர ஆனந்தம் வருவதில்லை. இன்ன பொருள் வாங்கினால் ஆடம்பரமாக இருக்கும் என்று கஷ்டப்பட்டு பொருள் சம்பாதித்து அந்த பொருளையும் வாங்கினால் அதை பாதுகாக்க வேண்டும் என்ற பயம் வருகிறதே தவிர அங்கு பாசமோ அன்போ வருவதில்லை. இந்த மாதிரி நீங்கள் எதையெல்லாம் ஆனந்தம்னு நினைக்கிறீங்களோ, பணம் மூலியமாக கிடைக்கிறது அல்லது இந்த மாயையில் வந்துட்டு கிடைப்பது எல்லாம் ஆனந்தம் என்ற நினைவில் நாம் வாங்குகின்றோம். அது எல்லாம் நமக்கு பயத்தை உண்டாக்குகிறதே தவிர உண்மையாக அது ஆனந்தத்தை உண்டாக்குவது இல்லை. இந்த வாங்கும் நிமிடம் வேணால் ஒரு தற்காலிகமான ஒரு ஆனந்தம் போன்ற ஒரு எண்ணத்தை உண்டாக்குமே தவிர அது நிரந்தர ஆனந்தம் இல்லை.
அப்போ எந்த இடத்துல அந்த நிரந்தரமான ஆனந்தம் இருக்கும் என்பதை தேடி தேடி அலையும் பொழுது அந்த அலைதலின் பலனாக நமக்கு சில விஷயங்கள் புரிய வரும். அந்த சிவத்தின் அருமை, சிவபெருமானோட பெருமை, இப்படி எல்லாமே அறிந்து கொள்ள முற்படும் போது ஏதேனும் ஒரு வகையில் இறைவன் வழிகாட்டுவார். அப்படி வழிகாட்டுகிறார் அப்படிங்கும்போது அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது உண்மையான அந்த இன்பத்தை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது எப்போவுமே மனசில் ஆழமாக பதித்து வைத்திருங்கள். எந்த நிமிடம் வேண்டுமானாலும் வாழ்க்கையில் மாறலாம். இந்த நிமிடம் அந்த நிமிடம் என்று சொல்ல முடியாது. இறைவன் எப்பொழுது வேண்டுமானாலும் நம்மை ஆட்கொள்வார். அதற்கு தயாரான நிலையில் நாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் உறுதி செய்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய.